தொழில் ரீதியாக ரெடியாக இருக்கணும், அவ்வளவுதான். அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் நிறையா வரும். அந்த வாய்ப்புகளை எதிர்கொள்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருந்தாங்க அப்படின்னா போதும். சும்மா வந்து வாய்ப்பு வர்ற நேரத்தில் நம்ம ரெடியாக இல்லை அப்படின்னா வாய்ப்புகள் திரும்பி போயிடும் இல்லைங்களா? வாய்ப்பை வந்து ஏற்றுக்கிட்டாதான் நமக்கு வந்து சிறப்பாக நடக்கும். அந்த என்னை வந்துச்சு, என்னால் செய்ய முடியல, அவங்க வந்து என்னை கேட்டாங்க, ஒரு 10 கிலோ ஸ்வீட்டு தான் நாங்கள் ரெடி பண்ணி அனுப்பிட்டுருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து ஒட்டுக்கு 500 கிலோ கேட்குறாங்க, என்னால் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடாது. 500 கிலோ வேணுமா? தீபாவளிக்கெல்லாம் மண்டபம் முடிச்சு ஸ்வீட் போடுவாங்க பார்த்துங்களா? அந்த மாதிரி டக்கு டக்குன்னு யோசனை பண்ணாமல் ஒரு மண்டபத்தை பிடிங்க, சாமானங்களை எல்லாம் வாங்கி போடுங்க, தேவையான ஆயில், சர்க்கரை, மாவு எல்லாம் வாங்கி போடுங்க, ஆளுகளை ரெடி போட்டு கடகடன் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புங்க, டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுங்க. ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணாதான் அடுத்த இன்னொரு ஆர்டர் வரும்போது ரெடியாக இருக்க முடியும்.